Hi, welcome to PS. இன்றைக்கி நியூ இயர் அதுமா நம்ம இன்றைக்கி போகிறது சிவன் கோயிலுக்கு போகலான்ட்டு கிளம்பியாச்சு. காலையில் போயிட்டு சிவனை தரிசிச்சுட்டு புது வருஷத்தை தொடங்கலாம் அப்படின்ட்டு சிவன் கோயிலுக்கு போகிறோம்.
ஓகே, இப்போ நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஓகே.
இப்போ நம்ம பூஜை சாமான்லாம் வாங்கிட்டு கரெக்டாக கோயிலுக்குள்ளே போகலாம்.
ம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக யாராவது வந்தீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ பற்றி எப்படி இருக்குது என்னங்கிறது.
போகலாம்டா.
வாங்க உள்ளே போகலாம். இப்போ நம்ம நேராக கோயிலுக்கு உள்ளே போனேன். இதுதான் கோயிலோட உங்களுக்கு ஃபுல் வியூ. கோயில் தான். இப்போ நம்ம கோயில் ஃப்ரண்ட்டு பகுதி பார்க்கலாம். கொடிமரம் கோயிலோட ஃப்ரண்ட்டு இதுதான். முன்பக்கத்தில் இது கோயிலை சுற்றி உங்களுக்கு நிறைய சன்னதிகள்லாம் இருக்குது. அந்த சன்னதிகளை நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா நான் காட்டுறேன். வாங்க, ஒவ்வொரு சன்னதியும் உங்களுக்கு காட்டுறேன் நான். இது உங்கள் கோபுர தரிசனம், கோயிலோட கோபுர தரிசனம், கோடி புண்ணியம் நம்ம எப்பவும் சொல்கிற ஒரே இது. இந்த சன்னதியில் தான் உங்களுக்கு அர்ச்சனை எல்லாம் பண்ணுவாங்க. அர்ச்சனை இதுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அங்கே போய் தேங்காய் பழம்லாம் அங்கே தான் கொடுக்கணும் பூஜைக்கானது. இப்போ வாங்க நம்ம ஒவ்வொரு சன்னதியாக உங்களுக்கு காட்டுறேன் நான்.
ஸ்ரீ பக்த கணபதி,
உலகின் முதல் கடவுள்
ஸ்ரீ கஜவல்லி வேல சுப்பிரமணியர்,
சிவன். புது வருஷம் தொடங்கின உடனே காலையிலே வந்து சிவனை தரிசிச்சுட்டு முதல் கடவுளாகிய சிவனை தரிசிச்சுட்டு புது வருஷம் தொடங்கலாம்.
கோபுர
இனி இந்த வருஷம் ஃபுல்லாக ஒரு நன்மையே நமக்கு நடக்கும், நம்ம சேனலும் இது அப்படியே அதிகமாக டெவலப் ஆகும்னு நினச்சி வேண்டிக்கிட்டு புது வருஷம் தொடங்கியிருக்கிறோம். சிவனின் அருளால், சிவனின் மகங்களான விநாயகன், முருகனின் தமிழ் கடவுளான முருகனின் அருளாலும் நம்ம சேனல் இன்னும் நல்லா டெவலப் ஆகணும்.
ராமநாதர்,
இன்னும் பல கோயில் தரிசன வீடியோக்களை உங்களுக்கு நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். கோயிலுக்கு உள்ளே வந்தோன்னா நல்லா அமைதியான ஒரு சூழல். இந்த கோயில் நம்ம சூளைமேடு சிவன் கோயில்னு கேட்டிங்கனாக்கா வந்துடலாம். இந்த கோயிலோட ஃபுல்லாக நுட்பமான வேலைப்பாடுகள், சின்ன சின்ன சிற்பங்களும் அவ்வளோ அழகாக நுட்பமாக செதுக்கி வச்சுருக்காங்க. அதை இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன். சின்ன சிற்பமாக இருந்தாலும் அவ்வளோ அழகாக நீட்டாக நேர்த்தியாக வடிவமைச்சிருக்கிறாங்க. நம்ம பூனை வேறு தூங்கிட்டு இருக்கிறது, எறும்பு வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. ஓகே, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தரிசனத்தில் முடித்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.